கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்ச மழையாக மதுரை மாவட்டம் எள்ளுமலையில் வந்து பார்த்திங்கன்னா 13 சென்டிமீட்டர் மழை வந்து பதிவாயிருக்கு. அதே போல் கிருஷ்ணகிரியில் வந்து 12 சென்டிமீட்டர் மழையானது பதிவாயிருக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியமான செய்தி. அதாவது கடந்த 24 மணி நேரத்தில் மதுரை மாவட்டம் எள்ளுமலையில் 13 சென்டிமீட்டர் மழையும், கிருஷ்ணகிரியில் 12 சென்டிமீட்டர் மழையும், நாமக்கல்லில் 11 சென்டிமீட்டர் மழையும், எடப்பாடியில் 10 சென்டிமீட்டர் மழையும், சேலத்தில் வந்து பார்த்திங்கன்னா சங்கரகிரியில் வந்து பார்த்திங்கன்னா அங்கே 7 சென்டிமீட்டர் மழையும், தென்காசியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 6 சென்டிமீட்டர் மழையும் பதிவாயிருக்கு. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா கடந்த 24 மணி நேரத்தில் அதிகபட்ச மழை. மதுரை, கிருஷ்ணகிரி, நாமக்கல், சேலம் இந்த பகுதியிலலாம் நல்ல மழை பதிவாயிருக்கு. குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய தென் மாவட்டங்கள்லையும் திருநெல்வேலி, விருதுநகர், அதுக்கப்புறம் மதுரை, அதுக்கப்புறம் குறிப்பாக இந்த கிருஷ்ணகிரி, திருப்பத்தூர், திருவள்ளூரில் கூட மழையானது பதிவாயிருக்கு. இந்த ஒரு முக்கியமான செய்தியை நம்மளுடைய சேனலில் உங்களுக்கு பதிவு பண்ணுறேன். இதே போல் வானிலை செய்திகளுக்கு மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். நன்றி, வணக்கம்.